உண்மனி அவர் போட்டியா என்ன செய்யும் அவரு எனக்கு இந்த இடத்துக்கு போகறதுல எனக்கு காலையிலேயே ஒரு தகவல் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ நம்ம காலையிலேயே என்ன நட்சத்திர ராசி இதை வச்சு நீங்க எனக்கு இல்லையே இந்த திதி நட்சத்திர யோகம் வச்சு அவருக்கு அப்படியே டைம் அதை அப்படியே அவருக்கு பிறந்த ஜாதகம் மாத்தி

உங்களுக்கு புரியுதா நீங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு குழு கொடுக்குறேன் நீங்கள் அதை வச்சு அவங்க குடும்பத்தில் ஒரு அகசிதி தெரிஞ்சுங்க ஒரு பட்டை போட்டு இல்லை போட்றது போட்றாதீங்க ஏன்னு கேட்டீங்கன்னா நான் லைட்டில் சொல்கிறேன்னா நீங்கள் நெஞ்சத்தில் அவங்க போதும் இல்லைன்னா வட்டை போட்டு இதுக்கப்புறம் இல்லை என்ன கூட சொல்லி முடிச்சுருக்கேன் அதனால சொல்கிறேன் நீங்கள் ஒரு பட்டை போட்டு

அப்படி சுத்த இருக்கும் இந்த முழு அஞ்சு நிமிஷத்தில் இருக்கா ஒரு நிமிஷத்துல இருக்குமா அவர் போது அந்த கொடி என்ன நட்சத்திரம் சுத்திடுவோம் அந்த நட்சத்திர

அவர் எந்த நட்சத்திரத்துல ஒட்டு இருக்கணும் அந்த நட்சத்திரத்தினுடைய திசையை வச்சுக்கோங்க இதை வச்சு கிடந்த கடிங்க அப்ப எழுபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் பன்னெண்டு மணிக்குள்ள அலைக்கு அழக வச்சிட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள மூணு நட்சத்திரத்தை தொற்று இந்த மூணு நட்சத்திரத்துல அவரு உள்ள ஏழை மருந்து நம்ம ஐயா அப்படின்னு கேட்கும் போது அந்த பெரிய மூலிய என்ன நட்சத்திரத்தை தொட்டி நிற்கிறோம் அந்த நட்சத்திரத்தை மூலியை கேள்வின்னா கேட்க மாற்றுங்க அந்த ராஜிக்குள்ளே தான் அவங்க இருக்க அந்த அமைப்பை வச்சு டெய்லியும் நீங்கள் ரவுண்ட வச்சுருந்தீங்கன்னா அட்டையை அமைக செட் பண்ணி வாட்சியில் வச்சுருந்தீங்கன்னா மெல்ல அட்டையடாயிடும் இல்லைங்களா இதை எழுதி போட்டுங்க அது கிட்டத்தட்ட பார்த்தீங்களா உங்களுக்கு ஒரு பெரிய கோஷ்ட் கொடுக்கும் வந்த இந்த லட்சத்திரக்காக உள்ள வந்த சொல்றாரு அப்படிமா அப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இதை ஆராய்ச்சி பண்ணி இதை ஒரு பேர அதேவேளை அதே பட்டத்தை இன்னும் அதே பட்டத்தை ஒரு அட்டைய ஒட்டி அட்டையில ஒட்டி ஒரு போன சுத்தப்படுற மாதிரி அந்த காலத்துல ரேடியோ சுத்தம்மா அது மாதிரி இருக்கிறத சின்ன ஒரு மயில் இறக்கு எடுத்து ஒரு மைய புள்ள ஒரு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு ஒரு மயில் இறக்கு வச்சுட்டீங்கன்னா இந்த இடம் நிற்கிற மாதிரி இருக்கும் இந்த மயிலறத்தை அதை அப்படியே ஒரு ஆணி வச்சு எனக்கு எந்த நட்சத்திரமே தெரியலே அவங்க கேட்பாடல அப்ப இதை பிடிச்சு ஒரு சுத்து சுத்தி கொடுன்னு சொல்லுங்க இரண்டு நட்சத்திரம் சுத்திட்டே இருக்கும் கரெக்டாக இந்த மயில முறை கரெக்டாக கொடுத்து காப்பிட்டு ஒரு நட்சத்திரம் நிறுத்துவார் இந்த நட்சத்திரம் தான் நீ போன பந்தைக்கும்

ஒரு மரியாத சொல்ல அற்புதம் அதாவதுக்கு மாலை கூட்டு போவாங்க அந்த கோழிகளுக்கு ஒரு ஆம்பளை மேல போயிட்டு கீழே வீட்டுக்கு வந்து சேர்த்தா தான் நினைக்கிறோம் அதனால அரிசி கொடுப்பாங்க அது என்ன அரிசி தெரியுங்களா கரெக்டா சொன்னீங்க சனிதான் கரமா அவர் ஒரு வேலை போயிட்டு திரும்பி வரலாம் அவருக்கு அரிசி போட்டு ஆத்மா சாந்தி ஆகாததற்காக பாத்தரிசி போடுறேன் அப்போ அந்த தேங்காய் அந்த பிரசனத்துல நீங்க தெரிஞ்சுக்கொண்டா அவங்க இருமுடி கட்டுவாங்க இந்த இருமுடி கட்டும்போது ஒரு தேங்காய் இல்லை அந்த மூணு கண்ணுல ஒரு கண்ணு தொடர் போட்டு அதுக்குள்ள நெய்ய ஊற்றி நாற்பத்தி எட்டு நாள் ஐயப்பனுக்கு திறந்து விழுந்து அன்னைக்கு நெய் நிறைக்காங்க அந்த நெய் நிறைக்கும் போது பதினெட்டு வருஷம் போயிட்டு வந்த குருசாமி ஒரு நெய் நிறைச்சு அந்த இருபடி அந்த ஒரு அந்த அந்த வச்சு கட்டி அதை ஒழுக்காம பண்ணி அதுக்கு முட்டு சத்திரம் எல்லாம் வச்சு சீரி வச்சு அழகா நெய் நிறைச்சு அந்த வாக்கரிசி இதெல்லாம் போட்டு காய்கறி உள்ள வச்சு கட்டி தலையை வச்சு கொடுத்துருவாங்க இந்த கர்மா

அந்த எல்லா தெய்வங்களும் கூடி அந்த சக்தி கூடியிருக்கு உனக்கு தெய்வம் பத்தி உண்மையாகவே இருக்குது அந்த வருஷம் பார்த்து கொடுத்து இப்படி உழைச்சி வாழ்க்கையே இந்த வருஷம் உங்களை கண்ணு கிளம்புறான்னு அர்த்தம் அங்கேயே அது தெரிஞ்சிடும் அப்போ அந்த இடத்துல அந்த புட்டா அந்த நெய் நிறைச்சு அந்த சாமியாங்க தவம் இருந்து அந்த பவர் வாங்கினா அங்க இடத்துல ஐயப்ப போயிலேயே நீங்க எவ்வளவு நாள் விரல இருந்து தப்பு பண்ணாம உண்மையா இருந்தா நெய் கூடும் தப்பு பண்ணிட்டு ஐயப்பான வேலை போனா நெய் கூடாது இதனே இல்லையா அப்ப தேகா பிரசனம்னா நீங்களும் உங்க குழந்தையில தூக்கி போடுங்க உங்க குழந்தைங்க உண்மையான குல நம்ம நமக்கு உயிரோட இருக்குதுன்னா குலதெய்வம் அந்த சாமி நினைச்சு நீங்க நெய் நினைச்சு அந்த சாமி மயபத்தியா நாற்பத்தெட்டு எட்டு நாளைக்கு நீங்க தெய்வம் போட்டு சாமி கும்பிட்டு அந்த தேங்காய் அப்படியே வச்சிருங்க பூஜைக்குள்ள நாற்பத்தி எட்டாவது நாள் அது தேங்காயோட சாமி கும்பிட்டு அந்த தேங்காயை உடைங்க அந்த தேங்காயை நல்லா ஒட்டி கூடி இருந்தா குலதெய்வம் வந்துருச்சு ஊத்துல ஊசி மையம் இருந்துச்சுன்னா குழந்தை கூட வரல குழந்தை அப்போ ஒரு மரணமே மரணத்தை தாண்டி போயிட்டு மஞ்சப்பாதேவி காய் ஓக்கிட்டு இருக்காங்க ஐயப்பன் வந்து என்னைக்கு கண்டிச்சாவை எல்லாம் சபரிமலை சன்னிதானத்துக்கு வல்லையோ

என்ன காரணம் ஒன்பதாம் சனி கருப்பு கலர்ல கருப்பு சாமி கருப்பு விட அப்படி குரு சனி சேர்ந்து அப்ப தலை போயிருக்கேன் அப்ப குரு சனிதான் முடி கருப்போதி சாமிய சாதனையாடு அப்ப குருசனி சேர்க்க சபரிமலை சன்னிதானுடைய தானே வருது அப்ப யாரெல்லாம் சாதாரணம் என்ற சபரிமலை ஐட்டு போயிருக்கேன் ஒவ்வொரு பத்து